துப்பாக்கி மிளகு சிக்கன் வறுவல் ஃப்ரெண்ட்ஸ். இது gun pepper chicken fry. Hi friends, வணக்கம். Welcome back to our Merlin Days YouTube channel. இன்னைக்கு நம்ம ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளான ஒரு டிஷ் ஃப்ரெண்ட்ஸ். இது யாருனாலும் பண்ணிடலாம், டக்குன்னு பண்ணிடலாம். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப ஈஸியான ஒரு சிக்கன் ஃப்ரெண்ட்ஸ். இது துப்பாக்கி மிளகு சிக்கன் வறுவல் ஃப்ரெண்ட்ஸ். இது gun chicken gun pepper chicken fry friends. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம gun chicken pepper fry friends. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாமா?
துண்டு சொல்லு.
சிக்கன் இந்த எல் ஷேப்பில் கட் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இருக்கணும், அதுக்காகத்தான் கன் சிக்கன் வச்சுருக்கிறேன் நான். கன் மாதிரி இப்படி இந்த ஷேப்பில் எல் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கீறி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். கீறி விட்டா தான் மசாலாலாம் உள்ளுக்கு நல்லா இறங்கும். பாருங்கள், நான் நல்லா கீறி விட்டுட்டேன். நல்லா ஃபுல்லாக இப்படி கோடு போட்டுருங்க, நல்லா இந்த சைடும் போட்டுருங்க. இது வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வித் ஸ்கின்ல பண்ணுங்க, வித்தவுட் ஸ்கின்ல பண்ணாதீங்க. வித் ஸ்கின்ல ப வித் ஸ்கின்ல பண்ணீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த சிக்கனை வந்து யாருனாலும் ஈஸியாக பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஈஸி, சிம்பிள். ஒரு மூணு இன்க்ரீடியன்ஸ் தான் இதுக்கு. சிம்பிளான வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இது பண்ணி பாருங்க, டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் க இன்க்ரீடியன்ஸ் கம்மி தான், ஆனால் டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். இதோட ஹைலைட்டே பெப்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ். பெப்பர் தான் நிறையா போடணும், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாமா? பெப்பர் டூ டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பெப்பர் தான் இதோட ஹைலைட்டு டேஸ்ட்டுக்கு. Two table two and half table spoon கூட எடுத்துக்கோங்க, டேபிள் ஸ்பூன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க.
இது வந்து மிளகாய் தூள் ஒன் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சால்ட்டு தேவைக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. மிளகு வந்து பவுடர் பண்ணி ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதோட ஃப்ரெஷ்ஷாக பவுடர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கடையில் பவுடர் வாங்குறதோட நீங்கள் ரொம்ப லேட்டாக சிலவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பீங்கள்ல பெப்பர் பவுடரு, அது அவ்வளோ நல்லா இருக்காது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக உடனே அரைச்சி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டோர் பண்ணி வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் வேறு லெவல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிஷ்ஷை. டேஸ்ட்டு வேறு லெவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மசாலாலாம் போட்டுடலாமா? சிக்கனில் மசாலாலாம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு உடனே தண்ணியே ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே குக் பண்ணலாம். குக் பண்ணிட்டு தான் ஃப்ரை பண்ணணும். ஃபஸ்ட்டு மசாலா போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. சில்லி பவுடர் சும்மா ஒரு பேருக்கு தான் போடணும். இது ஹைலைட்டே பெப்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ். சில்லி பவுடர் ஹாஃப் டீஸ்பூன் போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் டீஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன், ஆனால் ஹாஃப் டீஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன். இது நீங்கள் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு. சாம்பார்னா இந்த கிள்ளி போட்ட சாம்பார் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியாக இருக்கும்ல, அந்த சாம்பாருக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒவ்வொரு இதையும் நான் ரொம்ப நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு நானே சொல்கிறேன். ஆனால் இதை நீங்கள் நிஜமாக ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கள் சித்தி தான் இதை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிஷ்ஷை. நான் எங்கள் சித்தி வீட்டுக்கு போகும்போதெல்லாம் இது பண்ணித்தாங்க பண்ணித்தாங்கன்னு கேட்போம். அந்த டிஷ்ஷை நான் உங்களுக்கு இன்றைக்கி பண்ணி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
Pepper.
Pepper போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டூ டேபிள் ஸ்பூன் எடுத்து போட்டுடலாம். நல்லா உப்பு போட்டோம், பெப்பர், கொஞ்சம் சில்லி பவுடர் இது போட்டோம். நல்லா அப்படி பிசைஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பெப்பர் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மனம் அப்படியே வருது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மசாலா அந்த கீரி வச்சுருக்கோம்ல அந்த இடத்துலலாம் நல்லா பரவட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சிக்கன் நம்ம குக் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சைடு வந்து டென் மினிட்ஸும் இன்னொரு சைடு திருப்பி போட்டு அந்த சைடு வந்து டென் மினிட்ஸும், ரெண்டு சைடும் ten minutes ten ten minutes வந்து நல்லா குக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தொட்டு பாருங்கள், ஒரு முக்கால் பதம் வெந்துச்சுன்னா எடுத்து ஆற வச்சுட்டு ஃப்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சிக்கனை வந்து நீங்கள் கடாயில் பிசைஞ்சு வைக்கிறீங்கல்ல, அப்போ தண்ணியே ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் தண்ணி எதுவுமே இல்லை. அதில் இருக்க தண்ணியிலே லைட்டாக சி ஃபுல் சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வேகும். சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக சிம்மில் வச்சு வேக வச்சுட்டு எடுத்து இது பண்ணுங்கள். ரொம்ப வேக வச்சிடாதீங்க, வே ஏன்னா எண்ணெயில் வேறு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். முக்கால் பதம் வேக வச்சுட்டு எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம், டீப் ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் நல்லா குக் ஆயிடுச்சு பாருங்கள். நான்ஸ்டிக்கில் வைங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அடியில் பிடிக்காது. பாருங்கண்ணா, ஒரு முக்கால் பதம் நல்லா குக் ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முக்கால் பதம் நல்லா குக் ஆயிடுச்சா? இப்போ நம்ம இது நல்லா கூல் ஆனோடனே ஆறினோடனே நல்லா ஆறணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆற வச்சுருங்க. ஆறினோடனே எடுத்து டீப் ஃப்ரை பண்ணிடலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பார்த்து கேர்ஃபுல்லாக போடுங்க, தெரிக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணிடலாமா? Gun chicken pepper fry, துப்பாக்கி சிக்கன் மிளகு வறுவல் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க டேஸ்ட் பண்ணிடலாம். நல்லா சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜூஸியாக அந்த பெப்பரோட ஃப்ளேவர் கடிக்கும் போது தொண்டைக்கு இதமாக அவ்வளோ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன சுவை, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சக்கதாகிதே ஃப்ரெண்ட்ஸ்.
ம், அடிபொலி சக்கத்தாத்தியே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எது கரெக்டாக செய்கிறேன் தப்பாக செய்கிறேங்கிறது எனக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா, பாய். அம்மா பாய் சொல்லு, பாய் சொல்லு, சொல்லுமா. அங்கே பார்த்து கேமரா சொல்லு.
பாய்.
பாய்.
பாய்.